எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். கடகராசி என்பர்களே, உங்களுடைய ராசி கடகம் லக்னம் கடகமாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் ராசி கடகம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு மூன்று மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து மூன்று மாதங்கள் கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை எப்படி ராஜயோகமாக நீங்கள் பெறுவது என்பதை பற்றிய பதிவு. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். கடகம் என்றாலே சந்திரன் உங்களுடைய ராசிநாதன். சந்திரன் ராசிநாதனாக இருக்கக்கூடிய கடக ராசிக்கு நட்சத்திர மண்டலங்கள் என்று சொல்ல போனோமேயானால் புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், Ayilyam நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள் ஆகிய இந்த நட்சத்திர அமைப்பை கொண்ட ஒரு மண்டலமாக கடகம் அமைகிறது. புனர்பூசம் என்பது குருவினுடைய நட்சத்திரமாக அமைகிறது. குரு பகவான் உங்களுடைய ராசியில்தான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே எல்லா விஷயத்தையும் கற்று தேர்ந்து விட வேண்டும் என்ற நினைப்பு என்பது உங்களிடம் இருக்கும். இப்போது நீங்கள் எதை கற்க வேண்டும், கற்ற விஷயத்திலே எதை பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றி இந்த மூன்று மாதங்களிலே மிக தெளிவாக இருக்க வேண்டிய காலம். சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம நிலையில எட்டாம் இடத்திலே இருந்து அருள் பாலிக்கிறார் என்று சொல்ல வேண்டும். எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய விஷயத்தில் சில விஷயங்களை நல்லதாகவே அமைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய நிலை என்பது இருக்கும். வாழ்க்கை துணை, திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியாக இருக்கக்கூடிய அந்த பிரிவுகளிலே ஒரு புரிதல் ஏற்பட்டு இணைப்பை தரக்கூடிய காலமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்திலே, பணி செய்யக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய தொல்லைகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். இப்போது நீங்கள் முழுமையாக ஒரு விஷயத்தை கையாள வேண்டும். ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டீர்கள் என்றால் இந்த மூன்று மாதமும், ஏன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுக்க அற்புதம் நடக்கும். வள்ளுவன் சொல்லுவான், ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமைக்கும் ஏமாப்புடைத்து. ஏழு பிறவிக்கும் உங்களுக்கு சிறப்பு வேண்டுமென்றால் இந்த பிறவியிலே ஆமை எப்படி ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் தன்னுடைய ஐந்து விஷயங்களை டக்கென்று உள்ளிழுத்துக் கொள்ளும். நான்கு கால்கள் தலையை உள்ளிழுத்துக் கொண்டு அந்த ஓட்டிற்குள் சென்றுவிடும். இப்போது உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக ஓடாக அமைவது எதுவென்றால் தெய்வ நம்பிக்கை, தெய்வ சக்தி. ஆகையினாலே உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்வது, சிவ வழிபாட்டிலே ஈடுபடுவது, திருமாலிடம் சரணாகதி தத்துவத்தை, அந்த சரணாகதி தத்துவம் என்பதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கும். சனி பகவான் திருக்கணிதத்தின் அடிப்படையிலே கடந்த ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தார். இருந்தாலும் கூட அவ்வப்போது முள் போன்று தைத்திருக்கக்கூடிய நிலைகளை, அதை சமஸ்கிருதத்திலே கண்டக சனி என்று ஏழாம் நிலை சனிக்கு சொல்வார்கள். அப்படி ஏழாம் வீட்டிற்கான சனி பகவானுடைய அந்த நிலையையும் தந்து கொண்டிருந்த காலகட்டம் எல்லாம் இருந்தது. இப்போது பூரணமாக கடந்த december மாதம் இருபது முதல் பூரணமாக அஷ்டமச்சனியாக செயல்படுகிறார். அதன் காரணமாக சனி பகவான் உங்களுக்கு ஏதேனும் கர்ம வினைக்கான பயனை தர வேண்டும் என நினைத்தால் அதை தந்தே தீரக்கூடிய அமைப்பென்பது இருக்கும். எதிலுமே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுங்கள். எதிலும் ஆடம்பரம் வேண்டாம், பகட்டு வேண்டாம். ஆனால் இந்த எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் கூட ராகு உங்களுக்கு ஒன்பதிலே இருந்து ஒரு அற்புதத்தை செய்வார். இதன் காரணமாக ஞாபக சக்தி என்பது உங்களுக்கு சற்று கூடுதலாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கூட அதை யோசித்து செய்து முடிப்பதற்கான அமைப்பை இந்த ஒன்பதாம் இடத்து ராகு உங்களுக்கு தருவார். ஒன்பதாம் இடத்து ராகு உங்களுக்கு ஒரு தொழிலிலோ அல்லது வேலையிலோ லாபத்தையும் கூட அதிகப்படியாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆகையினாலே சற்று திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் வரக்கூடிய அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம் என்பதற்குத்தான் ஜாக்பாட் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஜாக்பாட் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக ஒரு தர்ம சிந்தனையோடு நீங்கள் செயல்படும் போது பாசத்திற்கு உங்களிடம், பாச பிணைப்பிற்கு உங்களிடம் குறைவே இருக்காது. உள்ளன்போடு உண்மையான பாசத்தோடு யாரையும் வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்றோ சூழ்ச்சி வலையிலே சிக்க வேண்டும் என்றோ அந்த நிலைகளிலிருந்து, ஏனென்றால் இந்த சந்திரன் தினந்தோறும் மாறிக்கொண்டிருக்கக்கூடியவர். தினந்தோறும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருந்தால் இந்த ashtama sani உங்களை அசைத்து பார்த்துவிடும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் கோயில் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது, உள்ளூரிலே கோயில் திருவிழா அல்லது வெளியூரிலே உங்களுடைய பூர்வீக கோயில் ஏதேனும் இருக்கிறது என்றால் அங்கு திருவிழா என்றால் அதிலே சென்று ஈடுபடக்கூடிய வாய்ப்பை இந்த மாதங்கள் உங்களுக்கு தரும். மதம் சார்ந்த வழிபாடுகளிலே ஈடுபாடு என்பது சிறப்பை தரும். பெண்களாக இருக்கும் பட்சத்திலே மார்கழி மாதத்திலே தினந்தோறும் அதிகாலையிலே எழுந்து வீதியிலே சுத்தம் செய்து கோலம் போட்டு அதற்கான சம்பிரதாய முறைப்படி வழிபாடுகளை செய்வது என்பது மிகப்பெரிய அருளை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதுவரை இதற்கு முன்பு இருந்த காலத்திலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று december வரை ஏதேனும் வலி, அது முதுகுத்தண்டு வலி, உடல் வலி என்று ஏதேனும் ஒரு தலைவலி என்று உங்களை தொற்றிக் கொண்டிருந்திருக்கும். அப்படிப்பட்ட வலிகளிலிருந்து இப்போது சற்று நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்திலே ஆன்மீகத்திலே அதிக நாட்டத்தோடு கடவுளின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செயல்படும் போது தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பை இந்த இறைவனுடைய நம்பிக்கை என்பது உங்களுக்கு தரும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலே வேலைக்காகவோ மாணவர்களாக இருந்து கல்விக்காகவோ எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அதற்கேற்ப ஒரு சூழ்நிலை அமையும். ஆகினாலே வெளிவட்டார பழக்கங்கள் என்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சனி பகவான் ashtama sani யாக இருக்கிறார். அந்த ashtama sani யாக இருந்து சனி பகவானுடைய பார்வை எங்கு இருக்கும் என்றால் உங்களுடைய இரண்டாம் நிலையில இருக்கும். இந்த இரண்டாம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை மட்டுமல்ல, இந்த மூன்று மாதங்களும் கடகராசி என்பர்களே இரண்டாம் நிலையில குருவினுடைய பார்வையும் இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை, சனியும் பார்க்கிறானே, இருக்கக்கூடிய இடம் சூரியனுடைய இடம் அந்த இரண்டாம் இடம். ஆகையினாலே உங்களுடைய பேச்சிலே நேர்மை இருக்க வேண்டும். ஏதேனும் பொய் சொல்லி சாதித்து விடலாம் என்று நினைத்தால் அதற்கேற்ற தண்டனையை சனி பார்க்கக்கூடிய நிலை ashtama sani யாக இருந்து பார்வை செய்யக்கூடிய அந்த நிலையிலே மிகப்பெரிய பிரச்சனை தண்டனை எல்லாம் வந்து விடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஏதேனும் ஒருவர் அழைக்கிறார் என்று பொய் சாட்சி சொல்வது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் நிச்சயமாக சிறை உறுதி என்பது போன்ற விஷயங்கள் வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே பொய் சாட்சி சொல்வது, யாருக்கேனும் ஜாமீன் கையெழுத்து போடுவது, யாருக்கேனும் பணம் வாங்கி தருவது, அல்லது உங்களுடைய கைப்பணத்தை கொடுத்து விட்டு பரிது வைப்பது, இந்த விஷயங்களிலிருந்து அகன்றிருங்கள். உங்களுடைய சேமிப்பு தேவையில்லாத விஷயங்களிலே செலவழித்து குறையாமல் இருப்பதற்கான வழிவகைகளை கண்டு ஆய்ந்து தேவையானவற்றிற்கு செலவு செய்யுங்கள். அது மட்டுமல்ல, பேச்சிலே அற்புதமாக பேசி வழக்காடி வெற்றி பெறக்கூடிய நிலையை கிரகநிலைகள் தருகிறது. அதே சமயத்திலே அதே கிரகநிலைகள் தான் திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி நடித்து சாதித்து விடலாம் என்ற ஒரு மனப்பான்மை ஏற்படுத்தி அதில் சிக்கலிலும் சிக்க வைத்து விடக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினாலே சனி குரு பார்வை படக்கூடிய அந்த இரண்டாம் இடம், இந்த இரண்டாம் இடம் உங்களுக்கு கடகராசி என்பவர்களுக்கு சூரியனுடைய நிலை. இந்த சூரியன் இந்த மூன்று மாதங்களும் அவர் மாறி மாறி செயல்படுவார். அவர் ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களிலே இந்த பெயர்ச்சி என்பது இருக்கும். அப்போது திடீரென்று நீங்கள் நினைத்தது ஒன்றாக இருக்கும், அடுத்த ஒரு சில நாட்களிலேயே பலன் என்பது மாறிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏனென்றால் சூரியன் தினந்தோறும் மாற மாற ஏதேனும் ஒரு பலன்களிலே மாறுபாடு என்பது இருக்கும். குறிப்பாக மார்ச் மாத துவக்கம், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பிப்ரவரி பதினைந்து முதலேயே மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. அஷ்டம நிலையில உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் சுக்கிரனோடு இணைந்து ஏழிலே இருப்பார். அப்போது ஏதேனும் ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டு சிக்கலிலே சிக்கக்கூடிய வாய்ப்பு என்பதற்கும், அதே சமயத்தில் அஷ்டம நிலையில உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் அதிபதி சூரியன் சனி பகவானோடு இணைந்து இருக்கக்கூடிய காலத்தில நேர்மையோடு நீங்கள் ஏதேனும் விஷயத்தை அணுகினால் அதிலே மிகப்பெரிய லாபமும், நேர்மையற்ற விஷயமாக இருக்கும்போது அதிலே விபரீத விஷயங்களையும் தரக்கூடிய ஒரு யோகம் என்பது இருக்கும். அதற்குத்தான் விபரீத ராஜயோகம் என்று சொல்வார்கள். இந்த விபரீத ராஜயோகம் என்று ஏற்படக்கூடியது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு துவங்கும் போதும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சூரியனோடு இணைந்த தனுசு ராசியிலே ஆறாம் நிலையிலே அந்த விபரீத ராஜயோகத்தை தருகிறார். அப்போது திடீரென்று இந்த ஜனவரி மாதத்திலே உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஜாக்பாட், எதிர்பாராத பணம் வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் அள்ளித் தருவார். அதே போல் மார்ச் மாதத்திலும் கூட விபரீத ராஜயோகம் அல்லது விபரீத யோகம் என்பது இருக்கிறது. ஆனால் இங்கு கவனம் என்னவென்றால் சனி பகவானோடு அந்த புத ஆதித்யம் சேரக்கூடிய நிலையில அங்கு முழுக்க ஒரு நேர்மை இருந்தால் பலன் இருக்கும், இல்லை என்றால் பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் அதிகமாக இருந்தால் பலன் இருக்கும். இந்த வாழ்க்கையில இதற்கு முன்பு நீங்கள் செய்த தவறுகளுக்கு ஏதேனும் சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையினாலே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அற்புதங்கள் நிகழக்கூடிய காலம்தான் மார்ச் கூட. காரணம் என்னவென்றால் அது செவ்வாயினுடைய அந்த கேந்திர நிலை என்பது ஒரு ரூச்சக யோகத்தை ஏற்படுத்துகிறது. அதோடு கூட மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கமே கஜகேசரி யோகம். நேரடியாக குருவும் சந்திரனும் பார்த்து கொள்ளக்கூடிய பத்தாம் இடத்திலிருந்து குருவும் மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்கக்கூடிய அந்த துவக்க நாளிலேயே சந்திரன் இருக்கக்கூடிய நிலை நான்கு, பத்தில் இருக்கக்கூடிய குரு இரண்டும் சமசப்தம பார்வை மூலமாக ஏற்படக்கூடிய கஜகேசரி யோகம் உங்களுக்கு வெற்றியை தர காத்திருக்கும். சற்று உங்கள் பக்கம் தீவிர முயற்சியும் தெய்வ நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களிலே மிகப்பெரிய வெற்றி என்பதை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த ஒன்பதாம் இடத்து ராகு என்று சொன்னேன். ஒன்பதாம் இடத்து ராகு உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நிச்சயம் செய்யும். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்திலே படக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயம், திருமணமாகி உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறது என்றால் அவர்களை சற்று கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் வாலிப வயதிலே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏதேனும் தவறான நடவடிக்கைக்கு சென்று அதன் காரணமாக ashtama sani பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. அவர்களுக்கு வாகனம் வாங்கி தருகிறேன் என்று மிக வேகமாக செல்லக்கூடிய வாகனங்களை வாங்கி தந்து நீங்களே அவர்களை சிக்கலில் ஆழ்த்தி உங்களுக்கும் சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது.
பத்தாம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை என்பது இருக்கிறது. பத்தில் குரு இருக்கிறது. ஆகையினால் இது ஒரு அற்புதம், ஒரு அதிர்ஷ்டம்தான் என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு பத்தில் இருக்கக்கூடிய குரு பதவியிலே ஏதேனும் ஒரு மாற்றத்தை தருவார். இப்போது நீங்கள் எப்படி உழைத்திருக்கிறீர்களோ, எந்த அளவிற்கு உங்களுடைய வேர்வை சிந்தி உழைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் நிச்சயமாக தரும். அரசு சார்ந்த பணியிலே இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக லஞ்ச லாவண்யம், கிஃப்ட் தருகிறேன் என்று எவனாவது வந்து புத்தாண்டிற்கு ஒரு கால் கிலோ இனிப்பை தந்து உங்களை சிக்கலிலே சிக்க வைத்து விடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் அது சின்ன ஒரு பரிசோ பெரிய பரிசோ எந்த பரிசையும் அரசு அலுவலகத்தை பணிபுரியக்கூடிய கடகராசி என்பவர்கள் பெறுவது என்பது உங்களை சிக்கலிலே சிக்க வைத்து விடக்கூடியதாக இருக்கும். பிரதிபலன் கருதாது, சுயநலம் கருதாத ஒரு உழைப்பு மட்டும் உங்களிடம் இருந்துவிட்டால் மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். சதயச்சனியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் சனி பகவான் பயணங்களை அதிகரிப்பார், திடீர் அலைச்சல்களை அதிகரிப்பார். இந்த பயணங்களை உங்களுடைய குலதெய்வ கோயில் கோயில்களுக்கு சென்று வழிபடுவது அல்லது நெடுந்தூரத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபடுவது என்பது வழக்கமாக வைத்துக் கொண்டால் நன்மையும். கேளிக்கை போன்ற விஷயத்திலே நண்பர்களோடு சேர்ந்து உல்லாச பயணம் எல்லாம் செல்கிறேன் என்றால் அதிலே சில சிக்கலும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப விஷயம் என்றால் திருமணமான உறவில் இப்போது நல்ல ஒரு நிலை இருக்கும். ஆனால் குடும்ப ரகசியங்களை வெளியிலே சொல்வது, நெருங்கிய நண்பர் என்று அவரோடு பகிர்ந்து கொள்வதெல்லாம் சிக்கலை ஏற்படுத்தும். குறிப்பாக இல்லத்தரசிகளே, பெண்களே, நீங்கள் மிகப்பெரிய முடிவுகளை எல்லாம் எடுக்கப் போகிறோம் என்று உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு எந்த விதமான சிக்கலிலும் சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. உங்கள் நலம் விரும்பிகளோடு கலந்து ஆலோசித்து சற்று பொறுமையாக இருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த நினைப்பு செயலாக்கப்படுத்தும் போது நல்லது நடக்குமா என்று யோசித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய குழந்தைகளின் உயர் கல்வி என்பது நிச்சயமாக அமையும். ஆனால் அவர்களை கண்காணிக்க வேண்டும். திருமணம் குறித்த கவலைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஆனால் அது அமைவதற்கான வாய்ப்பும் இந்த மூன்று மாதங்களிலே இருக்கிறது. எந்த விதமான விஷயத்தையும் விளையாட்டாக பேசுகிறேன், கேலியாக பேசுகிறேன், கிண்டலாக பேசுகிறேன் என்று எதிர்மறை எண்ணங்களை பேசி அதனால் சிக்கலிலே சிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அவற்றை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய குழந்தைகளின் கல்வி, உங்களுடைய குழந்தைகளின் திருமணம் என்று அதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அல்லது ஏதேனும் ஒரு சிபாரிசுக்காக ஒரு முக்கியஸ்தனுடைய அலுவலகம் அல்லது வீட்டிற்கு சென்று காத்து கிடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் பொறுமையாக இருந்து வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை மட்டும் பாருங்கள். கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் மனக்குழப்பங்கள், மனபேதங்கள், மனஸ்தாபங்கள் இருந்தால் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஏதேனும் வெளிவட்டார பழக்கங்களின் மூலமாக அங்கு சொல்லி உங்களுடைய குடும்ப ரகசியங்கள் வெளிப்போகும்போது அந்த பிரச்சனை உங்களுக்கு மேலும் தீவிரப்படுத்தப்படக்கூடுமே தவிர அதனால் நன்மைகள் என்பது இருக்க போவதில்லை. சில நேரங்களிலே உணர்ச்சி வசப்பட்டு பேசி சிக்கலில் சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த உணர்ச்சி வசப்படும் போது உணர்ச்சிகளை குறைத்தால் குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய காரணத்தினால் பொறுமை என்பது பணப்பையை நிறைக்கக்கூடியதாகவும் பொறுமையற்ற நிலை இருக்கக்கூடிய சேமிப்பை கரைக்கக்கூடியதாக அமையும். உங்களுடைய விஷயங்கள் சற்று இழுபறியாக இருந்தாலும் கூட பொறுமையாக கையாளும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். பிப்ரவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பகவான் அஸ்வினி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் நிலபுலன் வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பர்கள், முக்கியமானவர்களின் மூலமாக அந்த உதவி என்பது உங்களுக்கு இப்போது நிச்சயமாக செழிப்பை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை நிச்சயமாக தரும். அதன் பின்பு குரு பகவான் பிப்ரவரி ஆறு முதல் மார்ச் கடைசி வரை இந்த மூன்று மாத பலன்கள் தான் உங்களுக்கு தருகின்றேன். அவர் பரணி குருவாக இருக்கும்போது தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபட்டு, குறிப்பாக ஆண் பெண் விஷயங்களிலே அலுவலகமாக இருந்தாலும் பணி செய்யக்கூடிய இடம் மற்றும் படிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபட்டால் சில சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் முன்னேற வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்றால் சகோதர சகோதரிகளை அன்பாக பேணுவது, மூத்தோர் பேச்சை கேட்பது, மூத்தவர்களிடம் இதுவரை ஏதேனும் பகைமை பாராட்டியிருந்தால் நீங்களே வழியே சென்று அங்கு சரணடைவது போன்ற விஷயங்களின் மூலமாக பிரச்சனைகள் நீங்கி, சொத்துக்களிலே ஏற்படக்கூடிய சிக்கல்களிலிருந்து நீங்கி, ஏதேனும் விற்பது வாங்குவது போன்ற விஷயங்கள் தடைபட்டிருந்தாலும் அது நடக்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும் இருந்தாலும் கூட ஒரு சொத்து வாங்கும் போது, வாகனம் வாங்கும் போது மிக கவனம் தேவை. வாகனங்களை பயன்படுத்தும் போது ஏதேனும் வித்தைகளை காட்டலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அதிவேகமாக ஓட்டுவது, சட்டத்திற்கு புறம்பாக வாகனத்தை இயக்குவது, அல்லது உரிமம் இல்லாமல், லைசன்ஸ் இல்லாமல் வாகனத்தை ஓட்டி சாகசம் செய்கிறேன் என்று வீண் வம்புக்குள் தானாக சென்று சிக்கினால் இது சிறைப்படுத்தும், உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும், அபராதமாக கைப்பணத்தை குறைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எப்போதுமே மனநிலையை சீராக வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது உங்களுடைய குழந்தைகளுடைய மனநிலையும் சீராக இருக்கிறதா என்று பொறுப்போடு கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் போகிற போக்கிலே நீங்கள் விட்டீர்கள் என்றால் ashtama sani யின் காரணமாக கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினால் அவர்களையும் கண்காணித்து நீங்கள் இருக்க வேண்டும். கடகராசிக்காரர்கள் இந்த பதிவை கேட்கக்கூடியவர்களே மாணவர்களாக இருக்கிறீர்கள், கல்லூரி படிப்பிலே இருக்கிறீர்கள் என்றால் காதல் விஷயத்தை கைவிட்டு கல்வியிலே முன்னேற்றம் காண்பது எப்படி என்று உங்களுடைய இழுபறியாக இருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து எப்படி முன்னேறி வருவது என்பதை பற்றி முடிவெடுத்தால் புகழ் கூடும். வரக்கூடிய காலத்திலே செல்வ செழிப்பு என்பது ஏற்படும். சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஆகையினாலே கவனமாக இருங்கள் என்று சொன்னேன். அது மட்டுமல்ல, உங்களை சுற்றி ஒரு சதிவலை பின்னக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டால் அதை கண்காணித்து அதிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்பதையும் நீங்கள் சற்று ஆலோசனை செய்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பேச்சிலே திடீர் என்று முன்கோபத்தோடு பேசுவது என்பது நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்க போவதில்லை. இரும்பு சார்ந்த வியாபாரம் அல்லது மீன் போன்ற விற்பனை, மீன் விற்பனை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இப்போது பலர் செய்கிறார்கள். அது மட்டுமல்லாது உரம் விற்பனை, ஹார்ட்வேர் கடை வைத்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த காலகட்டம் லாபத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் தொழில் செய்வதிலோ அல்லது ஒரு வியாபார இடத்திலோ வேலை செய்யக்கூடிய இடத்திலோ உங்களோடு பணிபுரிபவர்களின் காரணமாக ஏதேனும் மறைமுகமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால்தான் முதலிலேயே சொன்னேன், உங்களுடைய ரகசியங்களை அதை பங்கு போடாதீர்கள், ஷேர் செய்யாதீர்கள். கவனமாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவினால் உங்களுக்கு தந்தையினுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது வேண்டும். தந்தை வழி சொத்துக்களிலே வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பொறுமையாக இந்த காலகட்டத்தில் இருந்து அதை கடந்து வந்து சமாளிக்க வேண்டும். பந்தயம் கட்டுவது அல்லது ஷேர் மார்க்கெட்டிலே போய் பணம் போடுவது எல்லாம் இந்த காலத்திலே தவிர்ப்பது நல்லது. எந்த விதமான தீய பழக்கத்திற்கும் அடிமையாகாமல் இருப்பது மிக மிக முக்கியம். ஒருவரை பற்றி மற்றவரிடம் சொல்லுவது, புறம் பேசக்கூடிய பழக்கம் இருந்தால் உடனடியாக நிறுத்தி கொள்ளவில்லை என்றால் அதனால் ஏற்படக்கூடிய வம்பு என்பது வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. சிவ வழிபாடு, திருமால் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு தரும். வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே ஆறு நெய் தீபம் ஏற்றி சுக்கிரனுக்கான வழிபாடு நீங்கள் செய்து லட்சுமி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு பாதக நிலைகள் கூட சாதகமாக மாற்றித்தரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். பொறுமையோடு இருங்கள், நிதானத்தோடு இருங்கள். வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களை சுற்றி அமைவதற்கான ராஜயோகம் தரக்கூடிய ராகுவின் அற்புதம் என்பது இருக்கிறது. சனி பகவான் சட்டத்தின்படி நீங்கள் நடக்கும் போது ராஜயோகத்தை கட்டமைத்து தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். இவற்றையெல்லாம் மனதிலே வைத்து நேர்மையோடும் நிதானத்தோடும் பேச்சிலே இனிமையோடும் இருக்கும்போது ராஜயோகம் இந்த மூன்று மாதங்களும் உங்களுக்கு தானாக வரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கடகராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.